வாங்க, நம்ம மயூரா ஹெர்பல் ஹேர் ஆயில்ல 36 types of herbs add பண்ணியிருக்கோங்க. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும் இல்லைங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம மயூரா ஹெர்பல் ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஹேர் வந்து ஒரு நல்ல ஷைன்னஸாகவும் சாஃப்ட்னஸாகவும் ஒரு லுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மயூரா ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்துட்டு முந்தைய காலத்துல நம்ம முன்னோர்கள் என்ன முறையை பின்பற்றினாங்களோ அதே முறையை பின்பற்றி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஃபர்தராக கிரே ஹேர் வராமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். கூடவே நம்ம முடியோட வேர்க்கால்கள்ல பலம் இல்லை அப்படின்னா தான் முடி வந்து சட்டு சட்டுன்னு கொட்டிடுங்க. நம்ம முடியோட வேர்க்கால்களை பலப்படுத்தி கொடுக்கறதுக்கு நம்ம மயூரா ஹெர்பல் ஹேர் ஆயில் ஒரு பெஸ்ட் ஆயிலா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ஃபர்தரா டேண்ட்ரஃப் வராமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். கூடவே நம்ம ஹேர் வந்து லாங்காகவும் ஸ்ட்ராங்காகவும் வளருங்க. இந்த ஆயில் வந்து எனக்கு யூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, ஆனா எனக்கு சைனஸ் ப்ராப்ளமா இருக்கே, தலைவலி வந்துருமான்னு பயமா இருக்கே, ஆயிலோட ஸ்மெல் வந்து ஹெவியா இருக்குமே அப்படின்னு பயமா இருக்கு அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம ஆயில வந்து ஃப்ரேக்ரன்ஸ்க்காக எந்த விதமான கெமிக்கலும் சேர்க்கவே கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம ஆயில் வந்து 100% நேச்சுரலான முறையில தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் ஆயில் ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கறதுக்காக மறிக்கொழுந்து சேர்த்திருக்கோங்க, பன்னீர் ரோஜா பூ சேர்த்திருக்கோங்க. இந்த ஆயிலுக்கு நேச்சுரலாவே ஒரு சூப்பரான ஸ்மெல் கொடுக்கும். மறிக்கொழுந்து வந்து நம்ம பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம டேண்ட்ரஃப் வராம கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்க மறிக்கொழுந்து, பன்னீர் ரோஜா பூ, அதுக்கப்புறமா வெட்டி வேர்லாம் நம்ம ஹேருக்கு வந்து ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்குங்க. இந்த ஆயிலுக்கும் ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுல சேர்த்திருக்கக்கூடிய 36 வகையான மூலிகை பொருளும் நம்ம பச்சை இலையை கலெக்ட் பண்ணி அதை அரைச்சு சாறு எடுத்து அந்த சாறை நம்ம எண்ணெயா காய்ச்சணும் அப்படின்னா ஒரு சில பேருக்கு சளி பிடிக்கும், ஒரு சில பேருக்கு தலைவலி வரும். ஆனா நம்ம மூலிகை மெத்தட் வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லா மூலிகை பொருளும் கலெக்ட் பண்ணி நெல் காய்ச்சல காய வச்சு அதுக்கப்புறமா பாட்டிலில் சேர்த்திருக்கோம். கூடவே மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் ஹீட் பண்ணி எண்ணெய் கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா பாட்டிலில் ஊற்றி கிட்டத்தட்ட 48 நாள் இந்த எண்ணெய் வந்து மூலிகை பொருளை ஊறிட்டு இருக்குங்க. இந்த எண்ணெய் வந்து மூலிகை பொருளோட ஊறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த எண்ணெய் தீர்ந்துருச்சுன்னா திருப்பி நீங்க 2 வாட்டி எண்ணெய் ரீஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட யூஸ் பண்ணா தலைவலி வருமா வராதா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா தலைவலி வரவே வராது. யாரு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆயிலோட ஸ்மெல் வந்து ரொம்ப லைட்டா தான் இருக்கும். ஆயிலுமே வந்து ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது. நீங்க தைரியமா யூஸ் பண்ணலாம். பிறந்த குழந்தையிலேருந்து யூஸ் பண்ணலாங்க, தாராளமா யூஸ் பண்ணலாம். பிறந்த குழந்தைங்களுக்கு 30 நாள்ல இருந்து 16வது நாள்ல இருந்து தலைக்கு நம்ம எண்ணெய் வைப்போம் இல்லைங்களா, அந்த குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பா நம்மளோட ஆயில் யூஸ் பண்ணலாம். மேபி இந்த ஹெர்பலைஸ்ட் ஆயில் யூஸ் பண்ண உங்களுக்கு பயமா இருக்கு, குழந்தைக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணா 3 months குழந்தையில இருந்து கூட தாராளமா யூஸ் பண்ணலாங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ற மாதிரியான கான்செப்ட்ல தான் நம்ம ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சில பேருக்கு வந்துட்டு எனக்கு எக்ஸஸ் ஆஃப் பாடி ஹீட் இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் இந்த ஆயில் ஒத்துக்கும், சைனஸ் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் ஒத்துக்கும். எல்லா விதமான பாடி கண்டிஷனுக்கும் இந்த ஆயில் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஃபார்முலா தாங்க நாங்கள் சேர்த்திருக்கோம். சும்மா இந்த மூலிகை அந்த மூலிகை அப்படிலாம் இல்லைங்க.
எல்லா மூலிகை பொருளும் எந்தெந்த மூலிகை கூட எந்தெந்த மூலிகை பொருள் சேரணும், சேர்த்துனா கரெக்டா வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட் ஆஃப் ஃபார்முலா வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஃபார்முலாக்கு பின்னாடி என்னோட 8 வருஷ உழைப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாம எங்க அம்மாச்சி தாத்தாவோட அனுபவமும் இருக்கு. கூடவே நம்ம Palani பக்கத்துல இருக்கக்கூடிய சித்த வைத்தியசாலைகள் இருக்கக்கூடிய முன்னோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஐயா தாத்தா அவங்கள மாதிரி அவங்களோட அனுபவமும் இந்த ஆயில் பின்னாடி இருக்குங்க. இந்த ஆயில் உருவான ஒரு பெரிய வரலாறுன்னே சொல்லலாம். அதை வந்து முந்தைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருப்பேன் பார்ட் 1. இந்த வீடியோ வந்து பார்ட் 2 நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஆயில நம்ம சேர்த்திருக்கக்கூடிய மூலிகை பொருள் எல்லாமே மூலிகைகள் நிறைஞ்சிருக்கிற போது இதோட சத்துக்கள் வந்து நமக்கு அதிகமே கிடைக்கும். நம்ம முடி வந்து நல்லா லாங்காகவும் ஸ்ட்ராங்காகவும் வளர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரே ஹேர் வராமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இவ்வளோ சத்துக்கள் மிக்கக்கூடிய இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் பயப்படாமல் தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு வந்துட்டு இதில் நாங்கள் மரச்சிக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்திருக்கோம். இதில் என்ன தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கீங்க அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா, மரச்சிக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மூலிகையில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து தீந்துருச்சு அப்படின்னா திருப்பியும் நீங்கள் ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி மரச்சிக்கு தேங்காய் எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேபி மரச்சிக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். மேபி உங்களுக்கு மரச்சிக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம கிட்டேயே நீங்கள் மரச்சிக்கு தேங்காய் எண்ணெயும் வாங்கிக்கலாங்க. மரச்சிக்கு தேங்காய் எண்ணெயும் நம்ம கிட்டேயே இருக்கு. இவ்வளோ சத்துக்கள் மிக்கக்கூடிய இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை பற்றி உங்களை எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிருக்கும் நான் நினைக்கிறேன். நம்ம ஆயில் கலர் வந்து ஏன் இவ்வளோ டார்க்காக இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க இல்லையா, இதுல வேம்பால பட்டையும் சேர்த்திருக்கோங்க, ஆழ விழுதும் சேர்த்திருக்கோம். நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆழ விழுது வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே மாதிரி இந்த ஆயில் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம முடியோட வேர்க்கால்களுக்கு ஒரு நல்ல பலம் கிடைக்கும். முடியோட வேர்க்கால்களோட பலம் இல்லைன்னா தான் செட்டு செட்டு முடி கொட்டும். இந்த வேரெல்லாம் நம்ம சேர்த்திருக்கும் போது நம்ம முடியோட வேர்க்கால்களுக்கு ஒரு நல்ல பலம் கிடைக்குங்க. உங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டவுட்ஸ் எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம மயூரா ஹெர்பல்ஸ்ல ரெடி பண்ணக்கூடிய ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்துட்டு இதை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் உங்க எல்லாரோடையும் ஷேர் பண்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பகவான் நாட்டு மருந்து கடை வந்து கிட்டத்தட்ட 6ல இருந்து இப்போ 7வது வருஷம் கிட்ட நம்ம வரப்போறோம்னு நினைக்கிறோம். 7வது வருஷம் வரப்போகுது. ஸோ 7 வருஷத்தோட அனுபவமாகவும் இந்த மயூரா ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நிறைய பேர் நம்ம கடைக்கு வரவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, உங்களோட ஓன் ப்ராடக்டா ஏதாவது பண்ணுங்க, நீங்க சொல்வீங்க நாங்க ஆயில் வாங்கி காய்ச்சிக்குவோம், நீங்க சொல்வீங்க நாங்க சீயக்காய் அரைச்சிக்குவோம், நீங்க சொல்வீங்க உங்க கடையில் இருக்க மூலிகை பொருள்லாம் வாங்கி குளியல் பொடி அரைச்சிக்குவோம், இல்லைன்னா நீங்க அரைச்சு கொடுப்பீங்க நாங்க வாங்குவோம், பட் ஆனா ஒரு பிராண்டா பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம கஸ்டமர்ஸ் சொல்லிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரெகுலர் கஸ்டமர்ஸ், ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ், கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்த எல்லா பொருட்களும் மயூரா அப்படிங்கிற நம்ம முருகனோட பேரு, மயூர பிரியன் முருகன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய நம்ம முருகனோட பேருல மயூராங்கிற ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக மூவ் ஆகி போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 7 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகி 8 மந்த்ஸ்ல ரன்னிங் ஆயிட்டு இருக்கோம். இந்த 8 மந்த்துக்குள்ளேயே கவர்னர் ஹாலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கவர்னர் ஹால்லையும் ஸ்டால் போட்டு கவர்னர் ஹால்லையும் ஸ்டால் பண்ணிட்டு எல்லாருக்கும் நம்ம ப்ராடக்ட் வந்து டிஸ்பிளே பண்ணி சேல்ஸும் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லையும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்க எல்லாரோட சப்போர்ட், லவ் அண்ட் சப்போர்ட் தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ரொம்பவே thank you so much. இந்த வாட்டி ஒரு வீடியோ நான் ஷூட் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த ஒரு வீடியோவை ஷூட் பண்ணுறதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. இந்த மாதிரி மயூரா ட்ராவல் பண்ணி வந்த 8 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகி I think so 9th month நம்ம இப்போ டச் பண்ண போகிறோம். இந்த 9 மந்த் ஆஃபோட எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறமா இந்த 9 மந்த் ஆஃப் ரிலேஷன்ஷிப், அதாவது நம்மளோட ஃபாலோவர்ஸ் உங்க எல்லாரையுமே பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம்ல 10K followers கூட ரீச் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன் ரொம்பவே சீக்கிரமாவே. ஸோ எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. நம்ம மயூர பிரியன் முருகன், நம்ம சித்தர்கள் வாழும் தெய்வீக பள்ளியில் குங்கும கிருத்திகாவா இருந்து பகவான் நாட்டு மருந்து கடை ஓனரா இருந்தேன்னா இன்னைக்கு மயூரா ஹெர்பல்ஸோட ஓனராகவும் ஆக்கியிருக்கீங்க. அது நம்ம கடையில வந்து regular repeated customers, regular customers, கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நம்ம மூவ் ஆன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அவங்களோட நீங்க ஏதாவது பண்ணுங்கக்கா, உங்களோட ஓன் ப்ராடக்ட்ல பண்ணுங்கக்கான்னு சொன்ன பிள்ளைங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thank you சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலியமா. அது மட்டும் இல்லாம மலைவாழ் மக்கள், அவங்க இல்லைன்னா நான் இல்லவே இல்லைங்க. நம்ம மலைவாழ் மக்களோட உதவியால தான் எல்லா மூலிகை பொருளும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கலெக்ட் பண்ணி நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையும் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் then Mayura ஹெர்பல்ஸும் அந்த உருவாயிருக்கு. மயூரா ஹெர்பல்ல கலெக்ட் பண்ணக்கூடிய மூலிகை பொருள் எல்லாமே நம்ம பழனி மலையை சுத்தி இருக்கக்கூடிய மலை பிரதேசங்களில் வாழும் மலைவாழ் மக்களோட உதவியால தான். அது மட்டும் இல்லைங்க, நம்ம மயூரால கலெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா மூலிகை பொருளும் நம்ம மலைவாழ் மக்களோட உதவியால தான். இந்த விஷயத்தை நினைக்கும் போது ரொம்பவே பெருமையா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். பை உங்கள் குங்கும கிருத்திகா.